இந்த வீடியோவில் கார் ஃபாக் லைட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபாக் லைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு டைப்பான ஃபாக் லைட் இருக்குது. நம்ம இப்போ பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா லென்ஸ் டைப்பில் வரக்கூடிய ஃபாக் லைட்டு. இந்த ஃபாக் லைட் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. எல்லா காருக்குமே இதை தான் விரும்பி ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க இப்போ மார்க்கெட்டில். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஃபாக் லைட் பார்த்தீங்கன்னா எம்பிஎன் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஃபாக் லைட்டு. ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லைட் வரும் உங்களுக்கு, ஒரு ஜோடி ஒரு பேர் வந்து வரும். எல்லா காருக்குமே மேக்ஸிமம் ஃபிட் பண்ணிக்கலாம். ரவுண்டு ஃபாக் லைட் டைப்பில் வரக்கூடிய எல்லா காருக்குமே நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த லைட்டு பார்த்தீங்கன்னா ஹை பீம் லோ பீம் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த லைட்டு மூணு கலரில் ஒர்க் ஆகும். ஒயிட்டு, வார்ம் ஒயிட்டு, எல்லோ அப்படி மூணு கலரில் ஒர்க் ஆகும். அதனால உங்களுக்கு ஒயிட்டு வேணுனாலும் ஒயிட்டு போட்டுக்கலாம். இல்லை மிஸ்ட்டு போகிறீங்க அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு எல்லோ வேணும் அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு fog light extra light clamp போட்டுலாம் ஃபிட் பண்ண வேண்டாம். இந்த லைட்டில் உங்களுக்கு எல்லோவும் ஒர்க் ஆகும். அதுவும் நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த லென்ஸ் டைப்பான அந்த ஃபாக் லைட் பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்டில் கிடைக்கிது உங்களுக்கு. நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிற எம்பிஎன் அப்படிங்கிற பிராண்டை பார்த்துட்ருக்கோம். இதே மாதிரி தான் எல்லா ஃபாக் லைட்டுமே இருக்கும் எல்லா பிராண்ட்லேயுமே. எம்பிஎன்னை விட கொஞ்சம் ஆக்சிஸ் அது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது அந்த அளவுக்கு பத்தலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம ஒரு வீடியோ போடுறாங்க இருக்க வேண்டிய அதை பில்டப் பண்ணி சூப்பராக இருக்கனால நம்ம சொல்ல மாட்டோம். இது வந்து அந்த அளவுக்கு வெளிச்சம் பத்தலை, கம்மியாக தான் இருக்குது. ஆக்சஸ் பெட்டராக இருக்குது இதுக்கு முன்னாடி. இந்த லைட் வந்து நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். இந்த லைட் வந்து மூணு கலரில் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணியிருக்கேன். இந்த லைட்டு பார்த்தீங்கன்னா எல்லோ. இதே லைட்டை வந்து அதை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும்போது அது ஒயிட்டாக மாறிடும். அதே லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும்போது வார்ம் ஒயிட்டாக வரும். ஒரே சுவிட்சில் வந்து மூணு கலரில் வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒன் இயர் வாரண்டியோட வந்துடும். இந்த லைட்டு போட முடியாத காருக்கு வந்து வேற ஒரு டைப்பான லைட்டு இருக்குது, அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த லைட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெயின்போ ஃபீலில் அந்த மல்டி கலர் மாதிரி இருக்கும். வண்டி வந்து நீங்கள் ஆஃபில் இருக்கீங்க, லைட் ஆன் பண்ணலை அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து வெயிலுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. எல்லா காருக்குமே இந்த டைப்பான ஃபாக் லைட் தான் இப்போ வந்து எல்லாருமே மாட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த டைப்பான ஃபாக் லைட்டு பார்த்தீங்கன்னா ரேட் எவ்வளோ அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ரேட்டு வந்து நம்ம வந்து ஓப்பனாக சொல்ல முடியாது இதுதான் ரேட்டு அப்படின்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ உங்கள் காரில் ஆல்ரெடி ஃபாக் லைட்டு இருக்குது அப்படின்னா அது ஒரு ரேட்டாக இருக்கும். அப்போ நம்ம வந்து ஃபாக் லைட்டு மட்டும் வாங்கி லென்ஸு மட்டும் ஃபிட் பண்ணால் போதும், ஒயரிங் எதுவுமே நம்ம பண்ண வேண்டாம். அதுவே ஒரு பேஸ் மாடல் காராக இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம ஒரு ஒயரிங் கிட்டு போடணும். ஃபாக் லைட் ஒயரிங் கிட்டு எதுவுமே வராது, ஒயரிங்கே இருக்காது அந்த வண்டியில். அப்போ நம்ம வந்து ஒயரிங் கிட்டு போட்டு சுவிட்சு எல்லாமே ஃபிட் பண்ணணும். அவ்வளோ ஒர்க்கும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கும். ஆல்ரெடி உங்கள் வண்டியில் ஃபாக் லைட்டு இருக்குது அப்படின்னா அப்படியே கழட்டி மாட்டிக்கலாம். ஒரு பத்து இருபது நிமிஷம் அரை மணி நேரம் வேலையாக தான் இருக்கும். அதுவே ஒயரிங் கிட்ட போட்டு ஃபிட் பண்ணுற மாதிரி தான் ஒரு டூ ஹவர்ஸ் ஒன்றரை மணி நேரம் அந்த மாதிரி டைம் எடுக்கும். அதனால ரேட்டு வந்து நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக இதுதான் ரேட்டு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. வண்டிக்கு தகுந்த மாதிரி மாறும். உங்களுக்கு லென்ஸோட ரேட்டு வேணால் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு வேணால் ஸ்டாண்டர்டாக சொல்லலாம். அதுவே இந்த காருக்கே அவ்வளோதான் வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. வண்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து கம்மி அதிகம் ஆகும். ஃபாக் லைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டைப்பான ஃபாக் லைட் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஃபஸ்ட்டு வந்து ஹாலஜனில் போட்டுட்டு இருந்தாங்க. நீங்கள் புது கார் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஹாலஜனில் தான் ஃபிட் பண்ணி கொடுப்பாங்க. அது அந்தளவுக்கு வெளிச்சமாக இருக்காது, மஞ்சள் கலரில் எரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்இடி பல்பு அந்த செட்டப்பில் ஒரு ஃபாக் லைட் வந்து நிறைய டைப்பான ஃபாக் லைட் வந்திருக்கு மார்க்கெட்டில். ஏஞ்சல் லைட்டோட வந்திருக்கு, இண்டிகேட்டர் போட்டால் அது தனியாக, பார்க்கிங் தனியாக, நிறைய டைப் வரும். அது ஃபிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தேர்டாக பார்த்தீங்கன்னா மூணாவதாக பார்த்தீங்கன்னா இந்த டைப் நான் இப்போ கையில் வச்சுட்டு இருக்கிற இந்த டைப்பான லென்ஸு டைப்பில் ஃபாக் லைட் வந்து எல்லாருமே ஃபிட் பண்ணுறாங்க. ஏன் இந்த லென்ஸு டைப் ஃபாக் லைட் வந்து ஹிட் ஆச்சு, சக்ஸஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஹை பவரான ஒரு எல்இடி வந்து கொடுத்துருக்காங்க. அது போக லென்ஸுனால த்ரோ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த லைட் நீங்கள் ஃபிட் பண்ணுறதுனால ஹெட்லைட்டை நீங்கள் ஆஃப் பண்ணி கார் ஓட்டலாம். நைட்டு ஃபாக் லைட்டை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா ஹெட்லைட்டுக்கு ஈக்குவலாக இந்த வெளிச்சம் கிடைக்கிறனால எல்லாருமே இதான் ஃபிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மார்க்கெட்டில் இதுதான் ட்ரெண்டு. என்னோடய காருக்கு வந்து ரவுண்டு டைப்பான ஃபாக் லைட்டு இல்லை, என் காருக்கு ஃபிட் பண்ண முடியாதா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். அதுக்கு இன்னொரு டைப்பான ஃபாக் லைட்டும் நம்ம வச்சுருக்கோம். இந்த டைப்பு இது வந்து உங்கள் காரில் ரவுண்டு டைப்பில் ஃபாக் லைட்டு ஃபிட் பண்ண முடியல, இந்த லென்ஸு ஃபிட் பண்ண முடியலன்னா அதுக்கு ஈக்குவலாக இல்லைனாலும் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ ஒயிட்டு ரெண்டு கலரில் ஒர்க் ஆகும். இந்த டைப்பான லைட்டும் நம்ம எல்லா காருக்குமே ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்று இந்த லைட்டு இல்லைன்னா அந்த லைட்டு, ரெண்டில் ஏதோ ஒரு லைட் வந்து ஃபிட் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த லைட்டில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்கு வந்து கண்ணுக்கு வந்து எந்த டிஸ்டர்பும் இருக்காது. ஒரு ரெண்டு மீட்ரு அந்த அளவு தான் ஹைட்டு உங்களுக்கு வந்து வெளிச்சம் இருக்கும். லாங் ஷாட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். கார் அக்சசரிஸ், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் வெளியூர்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக கொரியர் பண்ணிக்கலாம். எவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம பண்ண முடியுமோ நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ரேட்டு.